அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு ஆறாம் வகுப்பில் இரண்டாவது பருவத்தில் இயல் 3, அதில் இருக்கக்கூடிய அடிப்படை இலக்கணங்கள், சுற்றெழுத்துக்களும் வினா எழுத்துக்களை பற்றிய காணொளிகளை இன்று நம்ம பார்க்கலாம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற காணொளி சுற்றெழுத்துக்கள். சுற்றெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த இதெல்லாமே சுற்றெழுத்துக்கள் தான். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது ஒன்றை சுட்டி காட்டக்கூடிய எழுத்துக்கள் சுற்றெழுத்துக்கள். அதில் பார்த்தோம்னா ஆ, இ, உ இந்த மூன்று எழுத்துக்களை தான் சுற்றெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம ஊங்கிற எழுத்து நம்ம பயன்பாட்டில் கிடையாது. அவன், இவன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொன்று யாரும் சொல்கிறதெல்லாம் கிடையாது. பெரும்பாலும் இந்த மாதிரி அடிப்படையான இலக்கண பகுதியிலிருந்து தான் TRB, TNPSC, TET எல்லா இடத்துக்குமே தேவைப்படுது. ரொம்ப இன்டீரியராலாம் இலக்கணம் கேட்குறதில்ல, அடிப்படையான விஷயமே கேட்குறாங்க, அவ்வளோதான். அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு உள்ளேருந்து கேட்டுறாங்க, அதுதான் நமக்கு தெரியாமல் போயிடுது. எந்த பகுதியாக இருந்தாலும் ரொம்ப ஆழமாக முதல்லேருந்து கடைசி வரையும் தெளிவாக பார்த்துருந்தோம்னா கண்டிப்பாக அதிலேருந்து வரக்கூடிய வினாக்களுக்கு நம்ம விடை எழுத முடியும். இந்த சுற்றெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு. அவன், இவன், இது, எது, இது, அது. இந்த சொற்களை வந்து அந்த சுற்றெழுத்தை மட்டும் நீக்கிட்டோம் அப்படின்னா எந்த பொருளுமே கிடையாது. அதுக்கு பேர் தான் அகச்சுட்டு. இப்போ இதில் பாருங்கள், அவன் ஆவை எடுத்துருங்க, இவன் ஈ எடுத்துருங்க, வெறும் வன் வன் தான் வரும். இது ஈ எடுத்துருங்க, தூ தான் வரும். அது ஆவை எடுத்துருங்க, வெறும் தூ தான் வரும். இந்த மாதிரி சுற்றெழுத்துக்களை மட்டும் நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா பொருள் கிடையாது. இதுபோல் சுற்றெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே நின்று, அதாவது உள்ளே அப்படின்னா அகத்தே நின்று பொருள் தருவது சுற்றெழுத்து. அதுக்கு பேர் அகச்சுட்டு. அகச்சுட்டு, அகத்தே நின்று பொருள் தருவது அகச்சுட்டு. சுற்றெழுத்தை நீக்கிட்டோம்னா பொருள் கிடையாது. சுற்றெழுத்து கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கு பேர் தான் அகச்சுட்டு. ஆனால் புறச்சுட்டில் அப்படி கிடையாது. புறச்சுட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வானம், இம்மலை இதெல்லாமே சுற்றெழுத்துக்களை நீக்கினாலும், உதாரணத்துக்கு ஆ நீக்கிட்டு பாருங்களேன் வானம், ஈ நீக்கிட்டு பாருங்களேன் மலை. அப்போ வெளியே அப்படின்னா புறம், புறத்தே நின்று பொருள் தருவது புறச்சுட்டு, அகத்தே நின்று பொருள் தருவது அகச்சுட்டு, புறத்தே நின்று சுற்றெழுத்தை நீக்கினாலும் பொருள் உண்டு, அதுக்கு பேர் தான் வந்து புறச்சுட்டு. அதில் கேட்டிருக்காங்க அகச்சுட்டு புறச்சுட்டுன்னா என்ன, அல்லது ஒரு சொல்லை கொடுத்துட்டு அவ்வானம் இது அகச்சுட்டா புறச்சுட்டா அப்படின்லாம் கேட்பாங்க. TNPSCயில் இதை கேட்டுருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எளிமையாக புரிகிற மாதிரி அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் அண்மை சுட்டு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்மையில் இருக்கிறவங்க, அருகில் இருக்கிறவங்கள, அண்மை அப்படின்னா அருகில், அருகில் இருக்கிறவங்கள சுட்டி காட்டுறதுக்கு பேர் அண்மை சுட்டு. உதாரணத்துக்கு இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு அருகில் இருக்கிறவங்கள சுட்டி சொன்னோம்னா அது பேர் அண்மை சுட்டு. இந்த அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுன்னா ஈ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வினாவாக கேட்பாங்க. அண்மை சுட்டுக்கான எழுத்து என்ன அப்படின்னு ஒரு வினாவை கொடுத்துட்டு இதில் எழுத்துக்களை கொடுத்துருவாங்க. அதில் ஈ அப்படிங்கிறது தான் அதுக்குண்டான எழுத்து. அதே மாதிரி செய்மி சுட்டு. செய்மி அப்படின்னா தொலைவில் உள்ளவங்களை சுட்டி கூப்பிட்றோம். அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், எல்லாமே தொலைவில் உள்ளவங்களை சுட்டி கூப்பிட்றோம். இதுக்கு என்ன எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிறது. ஈங்கிறது அண்மை சுட்டுக்கு, ஆங்கிறது செய்மை சுட்டுக்கான எழுத்துக்கள். அதில் பெட்டிக்குள்ளே பாருங்கள், அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையே இருப்பதை சுட்டி காட்டுவது உ. அந்த சுற்றெழுத்துக்கள் இன்றைக்கி காலத்தில், அந்த காலத்தில் பயன்படுத்து இப்போ உது, உவன் ஏட்டளவில் இருக்குது, செயலளவில் இல்லை. ஆனால் இலங்கை பகுதியெல்லாம் இதை பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. This videos sponsor by Buymote mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்கி பயனடைங்க. இதில் இலக்கணத்தில் அடுத்த பகுதியாக சுட்டி திரிவு அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றெழுத்து தான், ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் திரிந்து பயன்படுத்துவது. அம்மரம், இவ்வீடு ஆகிய புறச்சுட்டுக்கள் என்பதை நம்ம தெரியும். இதில் பார்த்திங்கன்னா அந்த மரம், இந்த வீடு, இந்த சொற்களை அம்மரம்னு சொல்கிறது பதிலாக அந்த மரம்னு சொல்கிறோம். இவ்வீடு அப்படின்னு சொல்கிறது இந்த வீடு. இப்போ ஆ, இ ஆகிய சுற்றெழுத்துக்களுக்கு மாற்றம் பெற்று திரிந்து தான் அந்த, இந்த அப்படின்னு வருது. இதுக்கு பேர் தான் சுட்டு திரிவு.
இப்போ அம்மரம் தான் சுட்டெழுத்து. ஆனால் அந்த மரம்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஆங்கிறத அந்த அப்படின்னு மாற்றி சொல்கிறோம். இதுக்கு பேர் தான் திரிவு அப்படின்னு சொல்கிறோம். திரிந்து வரக்கூடியது. இக்காலத்தில் ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த எந்த என திரிந்து பொருளை தந்து கொண்டு இருக்கிறது. நம்ம பயன்பாட்டில் கொண்டு வரோம். அதுக்கு பிறகு தான் சுட்டி திரிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் எல்லாமே சொற்களை கொடுத்துட்டு இது என்ன எழுத்து, இதை சுட்டி திரிவாக மாற்றி எழுதுக அப்படின்லாம் பொருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. TNPSCயில் பொருத்துக்களை கேட்டிருக்காங்க, டெட்டில் கேட்டிருக்காங்க, TRBயில் கேட்டிருக்கிறாங்க, UGC நெட்டில் கேட்டிருக்கிறாங்க. தேர்வு நோக்கத்தில் வினாக்கள் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கிட்டு படித்தோம்னா எங்கேருந்து வினாக்கள் கேட்டாலும் நம்ம அப்படி எழுதிடலாம். இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். ஆனால் வினா கேட்குறதே இங்கே அடிப்படையில் தான் கேட்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வினா எழுத்துக்களை பார்க்குறோம். இது எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும் வினா எழுத்துனா என்ன அப்படின்னு. ஒரு வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்களுக்கு வினா எழுத்து தான். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதல்ல இடம் வரும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். இப்போ முதல்ல எது வரும், இறுதியில் எது? முதல்ல வினா எழுத்துனா என்ன? வினானா வினாவை குறிக்கக்கூடிய எழுத்துக்கள். அது எந்த எழுத்து? ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இதெல்லாமே ஐந்தும் வினா எழுத்து தான். மொழியின் முதல்ல வரக்கூடியது இதெல்லாம் வரும். ஏ, யா. ஏவில் வந்தால் எங்கு, யா அப்படிங்கிறதுல நெல் யாருக்கு, எங்கு போகிற அப்படின்னு எங்கு அப்படின்னு ஆரம்பிக்கலாம். யாருக்கு தரப்போகிற அப்படின்னு யாருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் சொல்லின் முதல்ல வரும். ஒரு மொழியினுடைய இறுதியில் வரக்கூடியது ஆ, பேசலாமா, தெரியும், தெரியுமோ, அந்த மாதிரி ஆகாரம் ஓகாரம் இந்த மாதிரி வந்தால் இறுதியில் வரக்கூடியது. அப்போ மொழியினுடைய முதல்ல இறுதியில் வரக்கூடியது என்ன அப்படின்னா ஏங்கிற எழுத்து மட்டும்தான். ஏன், நீதானே அப்படிங்கிற எழுத்துக்கள் மொழியின் முதலில் வரக்கூடியது எகரம் யாகாரம். மொழியின் இறுதியில் ஆகாரம் ஓகாரம். மொழியின் இறுதியில் வரும், முதல்ல வரும் ஏகாரம். இந்த மாதிரி வினா எழுத்துக்களை சொல்கிறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா அகவினா புறவினா இருக்குது. அகத்தே நின்று பொருள் தருவது அகவினா. அதாவது அந்த வினாவை எடுத்து எது, யார், ஏன் இந்த சொற்களை வினா எழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா பிற எழுத்துக்கு பொருள் கிடையாது. ஏ, து, தூ தான் இருக்கும். ஏன்னா போயிடுச்சுன்னா தூ தான் இருக்கும். அதில் பாருங்கள், யாருக்கு வினா எழுத்து யா எடுத்துருங்க இரு தான் இருக்கும். இந்த மாதிரி வினா பொருள் வினா எழுத்தை நீக்கிட்டோம்னா பொருள் இல்லை. அகத்தே நின்று பொருள் தருவதுக்கு பேர் அகவினா.
அதே போல் தான் புறவினா. புறத்தே நின்ற பொருள் தருவது புறவினா. உதாரணத்துக்கு அவனா, இதில் ஆவை எடுத்துருங்க அவன், வருவானோ, ஓ எடுத்துருங்க வருவான். இப்போ புறத்தே நின்று, அதை எடுத்தாலும் பொருள் இருக்குது, வெளியில் நின்று பொருள் தருது. அப்போ அதுக்கு பேர் தான் புறச்சுட்டு. ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இந்த மாதிரி வினாக்கள் கேட்கக்கூடிய பகுதி. என் வீடு டேஸ் உள்ளது, எங்கே உள்ளது? அங்கே உள்ளது, அதான் சரி. தம்பி டேஸ் வா, இங்கே வா. இவர் வான்னா வர முடியாது, சொல்ல முடியாது, இங்கே வா தான் சொல்ல முடியும். நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது, அங்கே எங்கே தேங்கி இருக்கிறது. யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? இப்படி தான் வரும். இப்படிலாம் வந்து வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. வினாக்கள் வரக்கூடிய பகுதிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி பயிற்சி வினாக்களையும் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அப்படியே விடைகள் அப்படியே எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். இதுதான் வினாக்கள் வரக்கூடிய பகுதிகள். இப்போ நான் இன்றைக்கி பார்த்த பகுதிகள் பார்த்திங்கன்னா, சுற்றெழுத்துக்களில் சுற்றெழுத்துன்னு என்னென்னு பார்த்துருக்கோம், அகச்சுட்டுன்னு என்னென்னு பார்த்துருக்கோம். அகத்தே நின்று பொருள் தருவது அகச்சுட்டு, புறத்தே நின்று பொருள் தருவது புறச்சுட்டு, அருகில் இருக்கணும்னு சொன்னால் அண்மை சுட்டு, தொலைவில் இருந்தால் சேய்மை சுட்டு. ஊங்கிற எழுத்து இன்றைக்கி பயன்பாட்டில் இல்லை. அந்த சுற்றெழுத்துக்களை இன்றைக்கி தெரிந்து நம்ம அந்த இந்த அப்படிங்கிற சொற்களை பயன்படுத்துகிறோம். அதே போல் வினா எழுத்துக்களாக முதலில் வரக்கூடியது எகரமும் யாகாரமும், இறுதியில் ஆகாரம் ஓகாரம், முதல்ல இறுதியில் வரக்கூடியது ஏகாரம். அதுலேயும் அக வினா புறவினா, அகத்தே நின்று வருவது அகவினா, புறத்தே நின்று பொருள் தருவது புறவினா. இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். This video sponsor by Buymote mobile app. தொடர்ந்து காணொலியை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்காக அடுத்தடுத்த அடிப்படையான இலக்கண பகுதிகள் நிறைய இருக்குது. நன்றி, வணக்கம்.